بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மரணித்த பிறகும் நன்மை செய்ய முடியுமா? இறை நம்பிக்கையாளர் இறந்த பிறகு அவரை வந்து அடையும் நற்கூலிகள். ஒருமுறை நம்பிக்கையாளர் இறந்த பிறகும் அவரது செயல்களில் அவரது நல்லறங்களில் அவரை அடையக்கூடியவை: அவர் பிறருக்கு கற்றுக் கொடுத்து பரவ செய்த கல்வி, அவர் விட்டு சென்றுள்ள சாலிஹான மகன், அல்லது அவர் கட்டிச் சென்ற இறை இல்லம், அல்லது வழிப்போக்கர்களுக்கு அவர் கட்டித்தந்த விடுதி, அல்லது அவர் ஏற்படுத்திய ஆறு, அல்லது அவர் உயிருடன் ஆரோக்கியமுடன் இருந்த சமயத்தில் தன் பொருளிலிருந்து செலவு செய்த தர்மமாகும். இவைகளின் நன்மைகள் அவர் இறந்த பிறகும் அவரை வந்து அடைகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் சஹீஹ் இப்னு மாஜா இருநூறு, தரம் ஹசன்.